பத்து வருஷத்துக்கு முன்ன பார்த்த சின்ன குட்டி இப்ப வளர்ந்திருக்காள் ஒருவேளை என்ன ஞாபகம் இருக்குமா இல்ல மறந்துருப்பாள

யாருடா அக்கால மாமா பொணத்தை தூக்கி போட கூட மாமா வரலா எனக்கு விஷயமே தெரியாதடா படுமாவி அக்கா எங்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லிக்காம போயிட்டே சொல்லிருந்தா இவனையாவது கூட தொடக்கி அனுப்பிச்சிருப்பேன் எங்கிட்டு சொல்லிட்டு தான் போறான் எங்களுக்குள்ள ஏதோ சண்டை வந்தது வாஸ்தவம் தான் இருந்தாலும் சொந்தத்த விட கூடாது நேர மாம போ அவ பொண்ணத்தான் கட்டணும்னு என் தலையில அடிச்சு சக்தி வாங்கிட்டு போயிருக்கோம் உன் தலையில தானே அடிச்சா இது அடி வாங்கிற தலைதான் இல்லாட்டி இப்படி கலங்காது அக்கா அக்கா நீ எங்க இருந்தாலும் கேட்டுக்க என் பொண்ணு உன் மாவனுக்கே கட்டி வைக்கிறேன் அறிவு கிட்ட மாப்பிள்ள

அமே எவ்வளவு கொழுப்பு யார் தெரியுமாடா மூக்கையும் பரம்பரே இதோ நான் யார் தெரியுமாடா பரமசிவம் புள்ள மருமகன் சரி அத அந்த பரமசிவம் புள்ளைய நான்தானே நீங்களும் கட்டி எடுப்பா ஆமா இன்னூர் சொன்னானே மாமா நான் அவன் யாரு ஊர்ல ஆயிரம் பய மாமா இருப்பான் அதுக்கு நானா பொறுपाली இந்த வீட்டுலயே சொன்னானே இந்த வீட்லயே உனக்கு மாமா நான்தானே

யாரு அனுப்பலாம் நான் சந்துரு அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சர்வீஸ் பிரகாரம் பார்த்தா நம்ம சர்வீஸ் பிரகாரம் பார்த்தா நம்ம வீட்டு கூர்க்கா கூட தான் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் ஆச்சு அவன் அனுப்ப முடியுமா நான் அதுக்கு சொல்லல பாஸ் நான் எதுக்கு சொல்றேன்னா நம்ம நாடு தொழில் வளர்ச்சியில முன்னேறணும்னா வயசுக்கு மட்டும் இல்ல திறமைக்கும் அதிக மதிப்பு கொடுக்கணும் அதனால தான் சந்துரு அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் வா சந்துரு உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்றோம் ஏன் எவ்வளவு லேட் ஒரு முக்கியமான வேலை வர வீட்டுக்கு வர முடியும் மேட்ச் அமெரிக்காவில் எப்படி இயங்குது என்னென்ன புதுமைகள் செஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க உனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் நம்ம பிரதிநிதியா அவங்க அமெரிக்காவுக்கு அனுப்ப போறேன் ரொம்ப சந்தோஷமா ஆனா தயவுசெய்து என்ன மன்னிக்கணும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிற நேரமேல நான் இல்லை இந்த மாதிரி சந்தர்ப்பம் ஆயிரத்துல ஒருத்தருக்குள்ள கிடைக்காது எனக்கும் அது புரியுது ஆனா வீட்டுல வீட்டு விஷயம் வீட்டோட இருக்கும்

வந்தது குழந்தை தனியா விட்டு போறதா இது எப்போ இப்படித்தான் வீட்டுக்கு போல இருக்கு போறேன் பேசு யாரு வீட்டுல மூளை இருக்கா குழந்தைய ஜாக்கிரதையா கவனிச்சுக்க வேணாம் நண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி தண்ணி கூட இறங்கிட்டான் நான் மட்டும் கவனிக்கலா குழந்தையோட கதி என்ன இருக்கும் எத்தனை தடவை சொல்லிருக்கேன் தப்பு உன்னுடைய குழந்தை பீச்சுக்கு போகணும்னா கண்டவங்க கூட அனுப்புறேன் நீ கூட்டிட்டு போனோம் இல்லாட்டி போனா உன் மனைவி கூட அனுப்பணும் என் மனைவி போயிரோடு இல்ல பாஸ்லாம் என்கிட்ட சொல்லல சொல்றதுக்கு எங்க பா சந்தர்ப்பம் கொடுத்தீங்க என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம என் மேல அன்ப பொழிஞ்சு ஆதரவு காட்டினீங்க துன்பத்தின் வேக கூட படாத உங்ககிட்ட என் சோக கதையை சொல்ல நான் விரும்பல இரண்டாவது பிரசவத்துக்காக அவளை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தேன் அதுக்கப்புறம் அவ திரும்பி வரல அந்த கொடுமையை உங்களால உணர முடியாது இந்த நிலைமை யாருக்குமே வர வேணாம் இந்த நிலைமை யாருக்குமே வர வேண்டாம் அவன் போனதுக்கு அப்புறம் இந்த குழந்தையை நான் வளர்க்கப்பட்ட பாடு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும் நான் அமெரிக்கா போயிட்டா இந்த குழந்தையை யார் கவனிச்சுக்குவானுதான் உங்க வார்த்தையை நான் வச்சே பேசிட்டு இருக்காரு நான் போய் காசு போட்டுக்கொண்டேன் வைத்தியக்காரு இதுக்காக அமெரிக்கா போக மாட்டேன்னு சொன்னேன் ஏ என் மேல அவனுக்கு நம்பிக்கை இல்லையா நீ திரும்பி வர்ற வரைக்கும் உன் குழந்தையை நான் பாத்துக்க மாட்டேன் ஊருக்கு புறப்படுறதுக்கு ஏற்பாடு பண்ண பாப்பா உங்க அப்பாவு தனியா விட்டுட்டு ஊருக்கு போறதுக்கு பயப்படுறான்

நான் நினைச்சேன் என்னென்னமோ நடக்குது என்ன நல்லபடியா முடியும் அதுதான் என் என்ன சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை பாப்பா யாருதான் என்னமா எங்க யாரையும் இல்லைங்க எங்க போயிருக்காங்க தெரியல தோட்டத்துக்கு போயிருக்காங்களோ என்ன எந்த பொம்மையை கூட காணமே யாருக்கா குட்டிச்சாத்தானா குட்டிச்சாத்தா எங்க இருந்தாலும் வெளியே வந்துரு எனக்கு மோகினிய தெரியும் அவளை குக்க என்ன சொல்லிடுவா மோகினி எங்க இருந்தாலும் குரல் கொடு நீங்க நீங்களா பூக்கார அதனாலதான் வர முடியல ஒரு விழா வெச்சுக்கடி இதுல ஒண்ணும் பொறச்சல் இல்ல என்னடி ராஜா போவோம் என்னமா நீங்க முத முதல்ல என்ன தொட்டு போகுது நீங்க என்ன சொன்னீங்க ஆயிரம் சொல்லி இருப்பேன் அதெல்லாம் ஞாபகமே இல்ல என்னடி செய்ய சொல்ற எனக்கு ஒரு பொண்ணு சனியம் முடிச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு அதை ஏதாவது நல்ல மாப்பிள்ளையா பார்த்து தள்ளி உள்ளான்னா நடக்கலையே இந்தாங்க இந்த மழைப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம் நான் மதுரக்காரு அப்படி இப்படி மோசம் பண்ணி நான் நினைச்சுங்க நான் பத்திரக்காலிய மாறிடுவேன் நான் உடனே நான் திருச்சிக்காரன் அங்க ஏதோ பூனை உருட்டுது அதுக்கு போய் பயந்துட்டு பூனையா நான் பயப்படல பயந்தா இவ்வளவு தூரம் வச்சிருப்பேனா